எல்லாருக்கும் வணக்கம். சந்தோஷ் தமிழ் சினிமாவோட டான் திங் மியூசிக் சந்தோஷ். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல ஏன் அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா, எல்லா படத்தையும் அவர் சொல்லிடுவார் என்கிட்ட வந்து. டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தலைவா படம் ஹிட்டு அப்படின்னு சொன்னது சந்தோஷ் தான். அதே மாதிரி maaman வந்து தலைவா வந்துருங்க, maamannan வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான படமாகும் அப்படின்னு சொன்னார். அவரை பார்த்த பாசிட்டிவாக இருக்கும், அதனால் அவரை பார்த்த உடனே சந்தோஷம் வந்துடுச்சு. எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில். ஏன்னா சூரியனை ஃபஸ்ட்டு முதல்ல சொல்லணும். எனக்கும் சூரியனுக்கும் ஒரு எமோஷ்னலான ஒரு கான்டாக்ட் இருக்குது. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டிலேருந்து அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி தான். நிறைய இரவுகள் நான் அஸ்டிமேட்டாக அந்த காலகட்டத்தில் இருந்து நிறைய இரவுகள் ஒன்றா பேசிகிட்டு இருந்திருக்கோம், சிரிச்சிருக்கோம், விளையாண்டுருக்கோம். அப்போல்லாம் வந்து உண்மையாகவே மனசை தோணிக்கிட்டே இருக்கும், இந்த மனுஷன் வந்து இவ்வளோ இயல்பாக இருக்காரு, இவ்வளோ இவ்வளோ வாழ்க்கை இருக்குது இவர்கிட்ட. இவர் வந்து அப்போ வந்து சூரியனுக்கு நான் பழக ஆரம்பிக்கும் போது சூரியனுக்கு கொஞ்சம் மோசமான காலகட்டம் தான் நினைக்கிறேன் சினிமாவில். அவர் காமெடினா தொடரலாம், காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போன காலகட்டம் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க எல்லா பக்கத்தில். அப்போ அவர் வந்து நைட்லாம் கொஞ்சம் ஒன்றா விளையாடும் போது அவரை பார்த்துட்டு அவரோட உடல் மொழி, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சென்ஸு, கதையை பற்றி பேசும்போது உள்ள சென்ஸு, நிறைய நாள் யோசிச்சுட்டே இருக்கும்போது இவர் வேற மாதிரி ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும், அப்போ நான் படம் பண்ண ஆரம்பிக்கல, வேற மாதிரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்லாம் பேசிகிட்டு இருப்போம். அது அது நிகழும், எப்போ நிகழும்? இந்த மாதிரி ஆட்கள் கதைக்கு தேவையான, நம்ம கதைக்கு, நம்மளோட வாழ்க்கைக்கு, நாம யோசிக்கிற கனவுகளுக்கெல்லாம் தேவையான மனிதர்கள் ரொம்ப சாதாரணமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்போ ஹீரோ ஆவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. இப்போ நான் பெரிய மாதிரி கதையை வச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒருத்தர் தேவைப்பட்ட நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருப்பேன். அவங்களுக்கு மார்க்கெட் இருக்காது, அவங்கள சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு ஆள் ஹீரோ அப்படின்னாலே கதை வந்து டம்மி ஆயிடும். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவங்க ஒரு ஹீரோ ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். அதை அத்தனையும் சாத்தியமாக்கிருக்கீங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி அவ்வளோ பவராக இருக்கு நினைக்கும் போது. நீங்கள் கருடனா இருக்கட்டும், கொட்டுக்காளியாக இருக்கட்டும், இப்போ அடுத்து மாமனா இருக்கட்டும், விடுதலையாக இருக்கட்டும், விடுதலை நீங்கள் செலக்ட் ஆன அடுத்த செகண்டே அது நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து சூப்பர்னா நிறைய விஷயம் பேசியிருக்கோம். நிச்சயமா என்ன சொல்றது, எப்படினாலும் சூரியன் இருக்காரா, யாருமே இல்லாம போகும்போது சூரியன் இருக்காரா அப்படின்னு யோசிச்சுட்டு வாழலாம். அப்படி ஒரு கதை இருக்கு. எப்படி பார்த்தாலும் சூரியன் இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து மனசுக்குள்ள சூரியன் இருக்காருன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிச்சயமா நீங்க யாருமே பண்ண மாட்டேன்னு ஒரு கதை சொன்னாங்கன்னா அந்த கதையை கொண்டுட்டு சூரியன்கிட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை என்றதுக்குள்ள இருக்கு. ரொம்ப நன்றிண்ணா.
அப்புறம் வந்து இந்த படத்தோட டைரக்டர் பர்சன் எனக்கு அவர் வந்து ஒன்று சொல்லணும். ஏன்னா ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அந்த படத்தோட இது வெப்சீரிஸோட ஒரு ப்ரெஸ் மீட்ல அவர் பேசினார். நான் ஒரு பிளாப் டைரக்டரு, விமல் ஒரு பிளாப் ஹீரோ, அப்புறம் வந்து ப்ரொடியூசர் ஒரு பிளாப் ப்ரொடியூசரு, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்களேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். நிஜமாவே அது பெரிய விஷயமா இருந்துச்சு. எல்லாரும் சிரிச்சுட்டு ஆஃபீஸில் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து maamannan ஷூட்டிங்ல இருந்தேன். உதய் சார் தான் சொன்னார், விடுதலை இது விலங்கு சீரியஸ் பார்த்தீங்களான்னு கேட்டார். நான் சீரியஸ்லாம் பெருசாக பார்க்க மாட்டேன் சார் அப்படின்னா, டைம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொன்னார். டெய்லி maamannan ஷூட்டிங்ல வந்து டெய்லி நைட் நைட்டு உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மகிட்ட இருக்க சில விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம இது இவ்வளோதான் இருக்கும், இதான் இருக்கும், இதான் இருக்கும்னு வச்சுட்டே இருப்போம். அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு, லைவாக இருந்துச்சு. வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் போய் ஒருத்தர் இவ்வளோ ஆழமாக இவ்வளோ விஷயங்களை யோசிச்சு இவ்வளோ மெனக்கிட்டு ஒரு பெரிய தோல்விக்கு அப்புறம் இவ்வளோ மெனக்கிட்டு இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு தெரியுது, அதை எதையும் யோசிக்காம சூரியன்ட்ட வந்து கதை வாங்கி அந்த கதையை இவ்வளோ கலர்ஃபுல்லாக இப்போ சொன்னார், ராம்குமார் சொன்னார், ரவிக்குமார் சொன்னார், எந்த அடையாளத்துக்குள்ளையும் சிக்காம விலங்கு மாதிரி வெப் சீரிஸை பண்ணிட்டு அதுக்கப்புறம் maamann ஒரு படம் எடுக்கிறாரு. இதுல வந்து பாண்டியராஜ் சார் பேர் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் பொன்ராம் சார் பேர் போட்டுக்கலாம், அவர் பேரும் போட்டுக்கலாம். ஏன்னா கலர் டோன்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனா படத்துக்குள்ள போனா அந்த டைரக்டர் இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எதை பத்தி யோசிக்காம எந்த அடையாளத்துக்கும் சிக்காம சூரியனை கூப்பிடுறாரு, ஒரு கதை பண்றோம், இந்த கதை நான் பண்றேன் பண்ணியிருக்காரு. நிச்சயமா அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒரு வெற்றி படத்துக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்க எல்லாமே இந்த படத்துல இருக்காங்க. யாரெல்லாம் தேவைன்னு நான் சொல்றது வந்து திறமையானவர்களுக்கு மட்டும் கிடையாது. ஒரு நல்ல விஷயம், நல்ல மனிதர்கள் ஜெயிக்கணும்னு நம்பக்கூடிய ஆட்கள் பக்கத்துல இருக்க நினைப்போம்ல, அப்படியாப்பட்ட மனிதர்கள் அந்த படத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, உங்க ஃபர்ஸ்ட் மீட் யாரெல்லாம் ஞாபகம் இருக்கு, லண்டன்ல பார்த்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னைக்கு இங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அங்க பார்த்ததுக்கு இங்க பார்த்ததுக்கும் ஆச்சரியமா இருக்கு. உண்மையாவே சொல்றேன், நீங்க இப்போ சினிமாவை ஹேண்டில், நீங்க இந்த படத்தை நீங்க ஓகே பண்ண விதம் ஒன்று இருக்குங்களா, அது அந்த ப்ராசஸ் நினைச்சுக்கிறேன். அந்த ப்ராசஸ்ல நீங்க அடையிற, நீங்க நம்புற விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராசஸ் இப்போ நீங்க வச்சுக்க ப்ராசஸ் மூலமா சினிமாக்குள்ள நீங்க அடையுங்கிற இலக்கை சீக்கிரமாகவே அடையணும்னு நினைக்கிறேன். அதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் கெத்து ஒய்ஃபு ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களை பத்தி தான் பேசிட்டே இருந்தாரு என்கிட்ட. சூரியன் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை நீங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்த்து வந்து பேசிட்டு இருந்தோம். தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு நடிக்கணும் அப்படின்னு சொன்னார். சீரியஸா சொன்னாரு. நான் சொன்ன வந்து அந்த அக்கா கேரக்டர் அப்படின்னு சொன்னேன். சொன்ன அக்கான்னு சொன்ன அடுத்த செகண்டே அவர் வந்து ஐயோ எப்பா பெத்தாரு அந்த பொண்ணு இருக்க இந்த பிசாசுங்க அது, நீ எழுதி வச்சுக்கோங்க தலைவா, நீ அந்த பொண்ணு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் படம் எவ்வளோ கடைசி எவ்வளோ எடுக்காங்களோ அவங்க அந்த பொண்ணு நடிக்கணும்னு நடிச்சுட்டே இருக்கும், அவ்வளோ பிசாசுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. உங்களை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருந்தார், ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. ஏன்னா இந்த படத்தை வந்து நான் கேட்டேன், இந்த தங்கச்சி கேரக்டர் எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டேன், அக்கா கேரக்டர் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டேன். கேட்ட அடுத்த செகண்ட் ஃபுல் ட்ரெய்லருக்குமான மொத்த எமோஷனையும் உங்களை பத்தி மட்டும் சொல்லிட்டு இருந்தாரு. நிச்சயமா அந்த படத்துக்கான அந்த அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அது ஏன்னா ஒரு சூரியன் மாதிரி ஒருத்தர் வந்து அக்கா அப்படிங்கிற அவர் கதை அது. இந்த நாங்களாம் வந்து சொந்த கதை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம். அதாவது எங்களுக்கு தெரியும் ஒரு கேரக்டர் எப்படி சூஸ் பண்ணணும். ஆப்போசிட்டா ஒரு கனெக்ட் ஆகாத ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அது தலை ஒடிச்சிற மாதிரி ஆயிடும். நான் படம் பண்ணும்போது அப்படிதான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் சூஸ் பண்ற கேரக்டர்ஸ், நான் தேர்வு செஞ்ச கதாபாத்திரங்கள், நடிகர்கள் ஏதோ வகையில விலகி நின்றாங்க அப்படின்னா அன்றைய நாள் எனக்கு வந்து மோசமான நாளா இருக்கும். ஒண்ணு நான் அவங்களுக்கு சைக்கோவா தெரியுவேன், இல்ல அவங்க எனக்கு சைக்கோவா தெரிவாங்க. அது எனக்கு என்ன பண்ணே தெரியாது. அப்போ போய் கெஞ்சுவேன், போய் நைட்டுக்கான போய் கெஞ்சுவேன். அது எங்க அம்மா அப்படிம்பேன், அது எங்க அக்கா அப்படிம்பேன், அது எங்க அண்ணன் அப்படிம்பேன். ஏன்னா அப்படியே தூக்கி வச்சிருவேன் முன்னாடி, அது நீங்க வேற யாரும் கிடையாதுங்க, அது எங்க அண்ணன், அதனாலதான் உங்கள்கிட்ட அப்படி வேலை வாங்குறேன் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நிஜ மனிதர்களை நம்ம கதாபாத்திரங்களா மாற்றும் போது நமக்கு தாங்கிக்க முடியாது சில விஷயங்களை. ஒரு சினிமாவுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஒன்று பண்றோம் அப்படின்னா அது ஓகே. நமக்குள்ள வலியை ஏற்படுத்திய நம்மளை ரொம்ப நமக்குள்ள இத்தனை நாள் தங்கி போன ஒரு கேரக்டரை இத்தனை நாள் நம்மளை வந்து நமக்குள்ளே உலுக்கி உரமாகி என்னைக்காவது நீ வெளிக்காட்டிட மாட்டியா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ் அது எல்லாமே. அந்த கேரக்டர்ஸை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்போது அது சரியா பண்ணல, அதுல இருந்து ஏதோ ஒண்ணு கூட தென்பட மாட்டேங்குது அப்படின்னா அது பெரிய பெயின். கேரக்டர்ஸ் ஒவ்வொரு நடிகர்கள்ட்டையும் எங்களை மாதிரியான கிரியேட்டர்ஸ் எதிர்பார்க்கறது என்னன்னா, நான் நினைச்சுக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ், அந்த கேரக்டர்ஸோட ஆட்டிடியூட், அந்த கேரக்டர்ஸோட ஏதோ ஒரு தன்மை இந்த நடிகர்கள்ட்ட வெளிப்பட்டாதான் நம்ம ஏங்குவோம். அப்படி வெளிப்படுத்தக்கூடிய அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய நடிகர்களோட படத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கெல்லாம் தானா ராஜ்கிரண் சார் இருக்காரு. சார் ரொம்ப என்ன சொல்றது, அம்மா அது சொல்ல முடியாது சார். நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்லாருமே நிறைய பேசினா நிறைய பேசின மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட உங்க நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த கலைஞர் 100 நிகழ்ச்சியில தான் அவங்க கூட உட்காந்துருந்தேன் ஒரு 3 ஹவர்ஸ். அப்போ நீங்கள் அந்த பேசினது, வடிவேல் சார், நீங்கள் நானும் 3 பேரும் பேசிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதாவது இத்தனை நாள் சினிமாக்குள்ள நீங்க இவ்வளவு நாள் இருந்து கிராமத்து கதைகளோட கிராமத்து மனிதர்களோட அத்தனை ஒரு வேர்ல இருந்து பிடிங்கிட்டு வந்து அது அத்தனையுமே வந்து நீங்க கடத்தின விதம் இருக்குல்ல, இது இன்னைக்கு எல்லாமே எங்க எல்லாத்துக்குமே வந்து அதுதான் ஒரு மூல பாடமா இருக்கு. நான் நிச்சயமா சொல்றேன், உங்களோட படங்கள், உங்க கிராமத்து படங்களோட உங்க படங்கள் பார்க்கும்போது ஒரு கேரக்டர் எப்படி சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடிய கேரக்டரை வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் சாதாரணமாக தெரியக்கூடிய மாமா, சாதாரணமாக தெரியக்கூடிய மதினி, சாதாரணமாக தெரியக்கூடிய அக்காக்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் ரொம்பவே அவங்களுக்கெல்லாம் உயிர் விட்டு அவங்க தெய்வங்களாக மாற்றி விட்டுருக்கீங்க. அதோட வெளிப்பாடுகள் தான் maaman வரைக்கும் எனக்கு. நிச்சயமா சொன்னா உங்களோட பாதிப்பு இல்லாமல் அந்த மாமன்கள்லாம் உருவாக வாய்ப்பே கிடையாது. maaman உருவாக வாய்ப்பு கிடையாது, வாகனம் உருவாக வாய்ப்பு கிடையாது. அது உங்களுக்கு எப்பவுமே நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். அப்புறம் இந்த டீம்ல வேலை செஞ்ச எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். எனக்கு ஒவ்வொருத்தர் தனியாக சொல்ல முடியல. விவேக் சார், விவேக் தெரியும், அவர் கண்டிப்பா இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு உணர்வு, குடும்பம், உறவு அப்படின்னா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. நிச்சயமா நல்லா இருப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ மியூசிக் டைரக்டர் எனக்கு சார் பேர் தெரியல, நிஷாமா, ஓகே. நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், தமிழ் பேசுவாரா மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து தமிழ்லேயே பேசினாரு. ஓகே ஓகே, சந்தோஷ் பின்னாடி இருந்து பேசிட்டு இருக்கேன். நிச்சயமா நீங்க பேசின விதத்திலே புரியுது இந்த கதையை நீங்க எப்படி உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி. நிச்சயமா உங்களோட ஒரு பெரிய ஜேர்னி தமிழ்ல ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே, ரொம்ப நன்றி. நிச்சயமா ஒரு சூரியனை முதல்ல சூரியனுக்கு அவர் வந்து அவரே ஒரு தேரை உருவாக்கி, அவருக்குன்னு ஒரு தேரை உருவாக்கி, அந்த தேரில் அவரே ஏறி உட்கார்ந்துட்டு அவரே எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அதனால ஒரு தேரை யாருமே பிடுங்க முடியாது. வாழ்த்துக்கள்லாம், ரொம்ப நன்றி.